வணக்கம். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமா திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறதா? ஒரு எளிமையான பரிகாரம், அதை சரி செய்யறதுக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். கஷ்டத்திற்கு மேலே கஷ்டம், கடனுக்கு மேலே கடன். சைக்கிள் வச்சிருக்கிறவனுக்கு டூ வீலர் வாங்கணும், டூ வீலர் வச்சிருக்கிறவனுக்கு கார் வாங்கணும், கார் வச்சிருக்கிறவங்க அதுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிற கார் வாங்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லோன் போட்டு வாங்குறாங்கன்னா அது ஒரு கடன் தான். எப்போ ஒரு மனிதன் தனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறானோ அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக கடன்கிறது நிச்சயமாக இருக்காது. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா போதும்னு யாரும் சொல்ல போகிறதே கிடையாது. சாப்பாட்டை தவிர வேற எதையுமே போதும்னு யாருமே சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா வயிறு நொம்பிடுச்சு அப்படின்னா சாப்பிட முடியாது மேற்கொண்டு. இல்லை அடுத்த நேரத்துக்காக இன்னும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வயிற்றுக்குள்ளே ஸ்டோர் பண்ண முடியாது. ஆனால் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, கூட 10 எடுத்து வச்சுக்கலாம், அடுத்த நாள் போட்டுக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு வண்டி இருந்துச்சுன்னா இன்னும் 2 வண்டி வாங்கிக்கலாம், கார் இருந்தால் இன்னும் ஒரு கார் வாங்கலாம், வீடு இருந்தால் இன்னும் 2 வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், தொழிலில் இன்னும் கொஞ்சம் பணம் போட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக இன்னும் 4 பேரை வேலைக்கு போட்டு இன்னும் பெருசாக பண்ணலாம். அதாவது அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் அதிகமாயிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் கடனாளி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும்போது தெரியாது. ஆனால் அதை கட்ட முடியாத சூழ்நிலை அப்படின்னு ஒன்று ஏற்படும் பார்த்தீங்களா? அங்கே தான் கர்ம வினை வந்து ஒரு செக் வைக்கும். கர்ம வினையோட பாதிப்பு அங்கே தான் நமக்கு உணர்த்தும். தேவைக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படித்தான் உட்கார வேண்டியிருக்கும் அப்படின்னு உணர்த்தும். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அடிப்படை தேவைகளையே பூர்த்தி செய்யறதுக்கு கடன் வாங்குறது. அது வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாவே கர்ம வினை இருந்திருக்கும் அவங்களுக்கு. அதோடைய பாதிப்பு அடிப்படை தேவைகளையே பூர்த்தி பண்ண முடியாம அடுத்தடுத்து கடன் வாங்குவாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னால யார்ட்டையோ 10 ரூபாய் கடன் வாங்கி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மொத்தத்துல கடன் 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 பிரிவு மட்டும் வேற வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைப்படி இருக்கும். இந்த கடனை உங்களுக்கு திரும்ப திரும்ப வாங்குற சூழ்நிலைக்கு உங்க மனம் நினைக்குதா, இது வாங்கலாம் எப்படினாலும் கடனை கட்டிடலாம் அப்படின்னு உங்க மனம் நினைக்குதுன்னா அந்த மனநிலையை மாற்றணும். ஏன்னா கஷ்டம் வரப்போகிறதே இந்த கடனால தான். அதனால தான் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமும் வருது. இது ரெண்டையும் சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து அதில் நல்லா சந்தனம் குழச்சி உங்கள் வீட்டில் விநாயகர் படம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. விநாயகர் படத்தில் நெத்தியில் நல்லா சந்தனத்தை முதல்ல நல்லா அந்த 1 ரூபாய் காயின் சைஸுக்கு நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. அது மேலே தூக்கி அந்த 1 ரூபாயை வச்சு உங்களுக்கு என்ன கஷ்டம் தீரணுமோ என்ன பிரச்சனை தீரமோ அதை மனதார வேண்டிட்டு அந்த சந்தனத்தோடு அந்த 1 ரூபாயை எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க. இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். செஞ்சுட்டு உடனடியாக எடுத்துடணும். எடுத்துட்டு காலையில் கோயிலுக்கு உடனடியாக போகணும். பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கோ அல்லது பிள்ளையார் கோயிலுக்கோ, நீங்கள் எந்த கோயிலுக்கு அடிக்கடி போவீங்களோ அந்த கோயிலுக்கு, ரொம்ப தூரத்தில் போகணும் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த கோயிலுக்கு அடிக்கடி போவீங்களோ அந்த கோவிலுக்கு அந்த சந்தனத்தோடு குழைச்ச 1 ரூபாய் எடுத்துகிட்டு போங்க.
எடுத்துட்டு போய் அந்த கோயிலில் விருட்சம் இருக்கும் இல்லையா, மரம் இருக்கும், எல்லா கோயிலையும் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் கண்டிப்பாக இருக்கும். அங்கே போய் காலையிலங்க, அதிகாலையில் அங்கே போய் அமர்ந்து உங்களுக்கு என்ன கஷ்டமோ, கர்ம வினைப்படி தான் ஒரு மனிதனுக்கு கடனும் வரும் கஷ்டமும் வரும், அது தீரணும்னு மனதார வேண்டிட்டு அந்த சந்தனம் குலைத்த ஒரு ரூபாவை அந்த விருட்சத்தின் அடியில் ஒரு சிறிய குழி தோண்டி அந்த வேர் மேலே படுற மாதிரி, ரொம்ப பெருசாக தோண்டிடாதீங்க, கோயிலில் இருக்கிறவங்க திட்டிடுவாங்க, சிறியதாக தோண்டி உள்ளே வச்சுட்டு வந்துடுங்க. மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு நாள் திதி பார்க்க தேவையில்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். கோவிலுக்கு நான் ஒரு 7 மணி 8 மணிக்கு தாங்க போக முடியும், தாராளமாக போய்க்கலாம், தவறு கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப வெயில் வர்றதுக்கு முன்னாடி போயிருங்க. அந்த சூரிய உதய நேரத்தில் அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே கோயில்கள்லாம் கண்டிப்பாக திறந்துருவாங்க. அந்த நேரத்திலே முடிஞ்சால் நீங்கள் முடிந்த அளவிற்கு அந்த நேரத்தில் போக பாருங்க. அந்த சூழ்நிலையில ஒரு 9 மணிக்கு உள்ள நீங்கள் கோயிலில் போய் இதை செஞ்சிருங்க. இவ்வாறு செய்யறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் மனக்குறைகளும் நீங்கும். அதை மாதிரி இதை மாதிரி உங்களுக்கு எண்ணம் வராது. போதும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்குள் தெய்வத்தன்மை வந்து தூண்டிவிடும். தெய்வீகத்தன்மை அதிகரிக்கும் போது போதுங்கிற எண்ணம் ஞானிகள் சித்தர்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேணுங்கிற எண்ணமே இருக்காது. அதை மாதிரி நமக்குள்ளும் போதும் அப்படிங்கிற எண்ணத்தை பரிகாரமானது கண்டிப்பாக தூண்டும். ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் தை அமாவாசை என்று உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.